ரத்து செய்வோம், நீட்டை ரத்து செய்வோம். அதிகாரம் இல்லை என்பதை தெரிந்தும் நாங்கள் ரத்து செய்வோம். எப்படி ரத்து செய்வோம்? நீ கொண்டாந்த மத்திய அரசு நீ கொண்டாந்த நீட். ஆனா என்ன சொல்ற? நாங்க வழக்கு போட்டோம். கொண்டாந்தது யாரா? நானு. நீட்டை கொண்டாந்தது யாரு? நாங்க தான் திமுக. அதை ஏற்று யாரா வழக்கு போடுது? நாங்க தான் திமுக. யாரு? இவனே பிட் பாக்கெட் அடிப்பானா? இவனே புகார் கொடுப்பானா? சரி, ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் ஆட்சியில் இருந்தது யாரு? நீதிமன்றத்தில் வழக்கு போட்டல திமுக இணையமைச்சர் நீட்டினுடைய மசோதாவை நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்துல தாக்கல் செய்திருக்கிறார். அப்புறம் நானே வழக்கு போட்டேன்ற ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீ தான் மத்தியிலே அமைச்சர். என்ன பண்ணீங்க? உண்மையான அக்கறை இருந்திருந்தால், தமிழக மக்கள் மீது, மாணவ மாணவிகள் மீது, பெற்றோர் மீது அக்கறை இருந்திருந்தால், அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் கருணாநிதி, அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் என்ப பெறுவோம் என்று சொல்லியிருந்தால், நீ பச்சை தமிழன், தமிழனா இருந்தா தானே. எல்லாம் பல பேர் சொல்றாங்க, டிவியில பாக்குறேன், யூடியூப்ல பாக்குறேன், எனக்கு தெரியாதுப்பா. நான் கரெக்டா சொல்லிடுறேன், எனக்கு தெரியாது. டிவியில பாக்குறேன், யூடியூப்ல பாக்குறேன், ஆந்திரால இருந்து வந்ததா சொல்றாங்க. அது நீங்களே உங்க முடிவு கூட்டுருங்க. என்ன பண்ணிருக்கணும்? நீட்டை எடுத்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட் சென்றோம் என்று சொல்லுகிறேன்ல, சொன்ன இந்த கருணாநிதியும் இந்த